மீண்டும் முதலமைச்சரா? மு க ஸ்டாலினுக்கு சுப்ரீம் கோர்ட்டில் ஆப்படித்த அதிரடி மனு. திமுகவின் மொத்த சீக்கிரட்டுக்கும் வேட்டு வைத்த ஆதாரம். அமைச்சர் ptr கொடுத்த வாக்குமூலத்தை எடுத்துவிட்ட அண்ணாமலை. வணக்கம் நண்பர்களே. தமிழகத்தில் எஸ்ஐஆர் என்ற வாக்காளர் சிறப்பு திருத்த பணிகள் நடைபெற்றதிலிருந்தே முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தொடர்ந்து குழப்பத்தை ஏற்படுத்தி கொண்டு வருகிறார். குறிப்பாக இந்த பணிகளின் மூலம் தமிழ்நாட்டு ஒட்டுமொத்த வாக்காளர்களின் உரிமையும் பறிக்கப்படுவது போன்று அவர் ஒவ்வொரு நாளும் செய்தி வெளியிட்டு வருகிறார். இந்த நிலையில் அதற்கு எதிராக நேற்று எடப்பாடி பழனிசாமி ஒரு பரபரப்பு செய்தி வெளியிட்டுள்ளார். அவர் கூறுகையில், தமிழ்நாட்டில் எப்போது எஸ்ஐஆர் பணிகள் தொடங்கப்பட்டதோ அப்போதே மு க ஸ்டாலினுக்கு மீண்டும் தன்னால் முதலமைச்சராக முடியாது என்ற அச்சம் ஏற்பட தொடங்கிவிட்டது. இதற்கு என்ன காரணம் என்றால், இறந்து போனவர்கள், அந்த ஊரிலே இல்லாதவர்கள் என பலரது போலி பெயர்களில் வாக்காளர் பட்டியலில் திமுகவினர் இணைத்து வைத்திருக்கிறார்கள். அவர்கள் எல்லாம் தேர்தல் நேரத்தில் எங்கிருந்தாலும் இவர்கள் தொகுதிக்கு வந்து விடுவார்கள். இப்படித்தான் திமுக கடந்த காலங்களில் பல முக்கியமான தொகுதிகளில் வெற்றி பெற்று வந்திருக்கிறது. அதனால்தான் இப்போது தேர்தல் ஆணையம் வாக்காளர் பட்டியலை திருத்தி அமைத்தால் தாங்கள் ஏற்கனவே பதிவு செய்து வைத்திருக்கும் ஒட்டுமொத்த போலி வாக்காளர்களும் காணாமல் போய்விடுவார்களே என்று அதிர்ச்சி அடைந்திருக்கிறார் ஸ்டாலின். அதனால்தான் வாக்காளர் திருத்த பணிகள் நடப்பதற்கு வரவேற்பு தெரிவிக்க வேண்டிய ஒரு முதலமைச்சர் எதிர்ப்பு தெரிவிக்கிறார். அதோடு தமிழ்நாட்டில் இந்த பணிகள் நடைபெற்று இருபது வருடங்கள் ஆகிவிட்டது. இந்திய அளவில் எந்த ஒரு மாநிலங்களும் இதற்கு எதிர்ப்பு தெரிவிக்கவில்லை. ஆனால் இவர் மட்டும் தன்னுடைய உரிமைகள் பறிக்கப்பட்டு விட்டது போன்று பேசுகிறார். இவர் உரிமை என்பது போலி வாக்காளர்கள் தான். அந்த உரிமை போய்விட்டால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் திமுக காலியாகிவிடும். அதனால் தான் மு க ஸ்டாலின் கதறிக்கொண்டு வருகிறார் என்று கூறியிருக்கும் எடப்பாடி பழனிசாமி, இதை எப்படியாவது தடுத்து நிறுத்திவிட வேண்டும் என்று திமுக உச்சநீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்துள்ளார்கள். இதன் காரணமாகவே நேற்று அதிமுக சார்பிலும் உச்சநீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்துவிட்டோம். அந்த மனுவில் தமிழ்நாட்டில் வாக்காளர் திருத்த பணிகள் சிறப்பாக நடைபெற வேண்டும். ஏனென்றால் கடந்த இருபது ஆண்டுகளுக்கு முன்புதான் இது நடைபெற்றுள்ளது. அதனால் இறந்து போன ஏராளமான பெயர்கள் வாக்காளர் பட்டியலில் இன்னமும் இருக்கிறது. விலாசம் மாறி சென்ற பலரது பெயர்கள் இரண்டு இடங்களில் இடம்பெற்றுள்ளது. அதோடு வாக்களிக்க தகுதி பெற்றவர்களை வாக்காளர் பட்டியலில் சேர்க்க வேண்டும். குறிப்பாக போலி வாக்காளர்கள் இருந்தால் அவற்றை நீக்கிவிட வேண்டும். அதனால் இந்த எஸ்ஐஆர் பணிகளை அதிமுக வரவேற்கிறது. எங்களை பொறுத்தவரை இந்த பணிகளுக்கு தமிழக அரசு முழு ஒத்துழைப்பு கொடுக்க வேண்டும். ஆனால் அவர்கள் இதற்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறார்கள். எந்த ஒரு நேர்மையான அரசாங்கமாக இருந்தாலும் வாக்காளர் பட்டியல் பணிகளுக்கு ஒத்துழைப்பு கொடுத்து உதவி செய்ய வேண்டும். ஆனால் இவர்களோ அது நடைபெறவே கூடாது, அது குழப்பத்திலேயே கிடக்க வேண்டும். அப்போதுதான் குழம்பிய குட்டையில் மீன் பிடிப்பது போன்று நாங்கள் போலி வாக்குகளை வைத்து வெற்றி பெற முடியும் என்பது போன்றே அதற்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறார்கள். அதனால் சார் திட்டத்துக்கு தடை விதிக்க வேண்டும் என்று திமுக கொடுத்துள்ள மனுவை தள்ளுபடி செய்ய வேண்டும் என்று அதிமுக சார்பில் உச்சநீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்திருப்பதாக தெரிவித்திருக்கிறார் எடப்பாடி பழனிசாமி.
இதையடுத்து தமிழக பாஜகவின் முன்னாள் தலைவர் அண்ணாமலையும் இது குறித்து ஒரு பரபரப்பு செய்தி வெளியிட்டுள்ளார். அவர் கூறுகையில், தமிழக முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின் தமிழ்நாட்டில் போலி வாக்காளர்களே இல்லை என்பது போன்று பேசி வருகிறார். அதோடு தமிழக வாக்காளர் பட்டியல் மிக சிறப்பாக இருப்பது போலவும் அவர் குறிப்பிடுகிறார். ஆனால் தமிழ்நாட்டு வாக்காளர் பட்டியல் ஏகப்பட்ட போலி வாக்காளர்கள் இடம்பெற்றுள்ளார்கள் என்பதுதான் இந்திய தேர்தல் ஆணையத்தின் கருத்தாக உள்ளது. அதனால்தான் இந்த எஸ் ஐ ஆர் பணிகளை தொடங்கியுள்ளார்கள். ஆனால் முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின் அதற்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறார். நீதிமன்றத்தில் தடை கோரி மனு தாக்கல் செய்கிறார். அதே சமயம் திமுகவின் அமைச்சரான ptr Palanivel Thiagarajan தமிழ்நாட்டு வாக்காளர் பட்டியலில் போலி வாக்காளர்கள் இருப்பதாக ஒரு செய்தி வெளியிட்டுள்ளார். அதாவது திமுக எதிர்க்கட்சியாக இருந்தபோது தமிழ்நாட்டில் சில தொகுதிகளில் இடைத்தேர்தல் நடைபெற்றது. அப்போது நாங்களே இறந்தவர்களின் பெயர்களும் சில ஊர்களில் இல்லாத நபர்களின் பெயர்கள் வாக்காளர் பட்டியலில் இருந்ததை கண்டுபிடித்து தேர்தல் ஆணையத்திடம் கொடுத்தோம். அப்போது அவர்கள் போலி வாக்காளர்கள் என்று சொல்லி நீக்கினார்கள். அதனால் போலி வாக்காளர்கள் இல்லாத ஒரு வாக்காளர் பட்டியலை தேர்தல் ஆணையம் உருவாக்க வேண்டி இருப்பதை எங்களது கோரிக்கை என்று கூறியிருக்கிறார். அவரது இந்த கருத்தை தமிழக பாஜக வரவேற்கிறது. இதே போன்று முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின் சொல்லியிருந்தால் அவரது நேர்மையை நாம் பாராட்டி இருக்கலாம். ஆனால் அவரோ இந்த வாக்காளர் திருத்த பணிகளை நடத்தக்கூடாது என்று சொல்கிறார். குறிப்பாக இஸ்லாமியர்கள் ஓட்டுகளை பறித்து விடுவார்கள் என்று கூறுகிறார். அது எப்படி அவர்களை வாக்காளர் பட்டியலிலிருந்து எடுக்க முடியும்? அப்படி யாருடைய பெயராவது வாக்காளர் பட்டியலிலிருந்து நீக்கப்பட்டு இருந்தால் ஆன்லைன்லேயே அவர்கள் பதிவு செய்து அதை பெற்றுக் கொள்ளலாம் என்று தெளிவுபடுத்தியிருக்கிறார்கள். அப்படி இருக்கும்போது முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின் எதற்காக இப்படி பதறுகிறார்? அவரது கதறலை பார்க்கும்போது எங்கப்பன் குதிலுக்குள் இல்லை என்று சொல்வது போலவே உள்ளது என்று கூறியிருக்கும் அண்ணாமலை, மு க ஸ்டாலினின் இந்த எதிர்ப்பை பார்க்கும்போது போலி வாக்குகள் எல்லாம் பறிபோகிறதே என்று பதறுவது போலவே உள்ளது. அப்படி என்றால் இத்தனை காலமும் திமுக நேர்மையாக வெற்றி பெறவில்லை, போலி வாக்காளர்களை வைத்துதான் வெற்றி பெற்று வந்துள்ளார்கள் என்பது இதன் மூலம் உறுதியாகிறது என்று அண்ணாமலை தனது கருத்தை பதிவு செய்திருக்கிறார். அடுத்த செய்தி, ஏழுமலையானே எப்படியாவது எண்ணூத்தி எண்பத்தி எட்டு கோடி லஞ்ச வழக்கிலிருந்து என்னை காப்பாற்று. திருப்பதி கோவிலுக்கு நாற்பத்தி நாலு லட்சம் நன்கொடை கொடுத்த அமைச்சர் கே.என்.நேரு. தமிழ்நாட்டில் உள்ள திமுக தங்கள் மதவாதங்களுக்கு அப்பாற்பட்டவர்கள், பெரியாரின் கொள்கைகளை ஏந்தி அரசியல் செய்கிறோம் என்று கூறுவார்கள். ஆனால் இந்த கட்சியில் உள்ள பெரும்பாலான அமைச்சர்கள் கோவில் கோவிலாக செல்வார்கள். சாமியார்களிடம் சென்று கிரகதோஷ பூஜைகள் நடத்துவார்கள். அவர்களில் அமைச்சர் கே.என்.நேரு குறிப்பிடத்தக்கவர். தற்போது தனது இலாக்காவில் வேலை வாய்ப்புக்காக எண்ணூத்தி எண்பத்தி எட்டு கோடி லஞ்சம் வாங்கிய வகையில் எக்கச்சக்கமாக சிக்கியுள்ளார் கே.என்.நேரு. அவர் லஞ்சம் வாங்கியதற்கான ஆதாரங்கள் தங்களிடத்தில் இருப்பதாக அமலாக்கத்துறை தமிழக டிஜிபிக்கு தகவல் கொடுத்து அவர் மீது எஃப்ஐஆர் பதிவு செய்ய சொன்ன போதும் இப்போது வரை பதிவு செய்யப்படவில்லை. ஆனால் அடுத்த கட்டமாக நீதிமன்றத்தில் அவர் மீது மனு தாக்கல் செய்து எஃப்ஐஆர் பதிவு செய்யப்பட்டு வருகிறது. இதனால் இந்த லஞ்ச வழக்கிலிருந்து அவரை அத்தனை எளிதில் தப்பித்துவிட முடியாது என்றும் கூறப்படுகிறது. இப்படியான நிலையில் தற்போது அவர் திருப்பதி ஏழுமலையான் கோவிலுக்கு நாற்பத்தி நாலு லட்சம் நன்கொடை வழங்கி இருப்பது பேசுபொருளாகி இருக்கிறது.
குறிப்பாக நேற்று முன்தினம் அமைச்சர் கே என் நேருவின் பிறந்தநாள் என்பதால் திருப்பதி ஏழுமலையான் கோவிலுக்கு நாற்பத்தி நாலு லட்சம் நன்கொடை வழங்கியிருக்கிறார். இதுகுறித்து டிஜிட்டல் போர்டு ஒன்று அந்த கோவிலில் அன்னதானம் வழங்கும் இடத்தில் வைக்கப்பட்டுள்ளது. இது குறித்த தகவல்கள் வெளியானதை அடுத்து சோசியல் மீடியாவில் அவர் கடுமையான விமர்சனங்களுக்கு உள்ளாகியிருக்கிறார். திமுக தந்தை பெரியாரின் கடவுள் மறுப்பு கொள்கையை கடைபிடித்து வருவதாக சொல்வார்கள். அதற்காக இந்துக்களுக்கு எதிரான அரசியல் செய்வார்கள். அப்படிப்பட்டவர்கள் மேடைகளில் பெரியார் கொள்கையை முழங்கிவிட்டு மேடை விட்டு இறங்கியதும் கோவிலுக்குள் நுழைந்து சாமி தரிசனம் செய்கிறார்கள். இதுதான் திமுகவின் போலி முகமூடியாகும். அதிலும் முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின், உதயநிதி ஸ்டாலின் ஆகியோர் இந்து சனாதனத்தை எதிர்க்கிறார்கள். இந்து பண்டிகையில் கூட இவர்கள் வாழ்த்து சொல்வதில்லை. அதே சமயம் கிறிஸ்தவ முஸ்லிம் மதங்களை போற்றுகிறார்கள். என்றாலும் திமுகவில் உள்ள பெரும்பாலான அமைச்சர்கள் வெளியில் திராவிட அரசின் கொள்கைகளை பேசினாலும் திரைக்கு பின்னால் தீவிர பக்திமான்களாகவே இருக்கிறார்கள். இருப்பினும் எதற்காக திமுகவினர் இப்படி வேஷம் போட வேண்டும்? பெரியாரின் கொள்கையெல்லாம் காலத்துக்கும் பொருந்தும், அதுதான் சமூக நீதிக்கு வழிவகுக்கும் என்று பக்கம் பக்கமாக பேசும் திமுகவினர் வசனத்துக்கு மட்டும் பெரியார் கொள்கையை கடைபிடிப்பவர்கள் நிஜத்தில் பக்திமான்களாக இருக்கிறார்கள். இப்படி கோவிலுக்கு நாற்பத்தி நாலு லட்சம் அள்ளி கொடுப்பதுதான் திராவிட மாடலா என்று நெட்டிசன்கள் பலரும் கேள்வி எழுப்பி வருகிறார்கள்.
டெல்லியில் கார் குண்டுவெடிப்பு சம்பவத்தை நிகழ்த்திய டாக்டர் முகமது உமர். நேற்று டெல்லி செங்கோட்டை அருகே நடந்த கார் குண்டுவெடிப்பு சம்பவத்தில் ஒன்பது பேர் உயிரிழந்த நிலையில் இருபது பேர் படுகாயமடைந்துள்ளார்கள். இதையடுத்து இந்த சம்பவத்தை நிகழ்த்தியது யார் என்பது குறித்து தீவிர விசாரணைகள் நடத்தப்பட்டு வந்த நிலையில் தற்போது இந்த சம்பவத்தில் வெடித்து சிதறியது ஹுண்டாய் ஐ டுவெண்டி கார் என்பது தெரிய வந்திருப்பதோடு அந்த கார் முகமது உமர் என்ற டாக்டருக்கு சொந்தமானது என்பதை போலீசார் கண்டறிந்துள்ளார்கள். அந்த கார் எங்கிருந்து புறப்பட்டு வந்தது என்பதை சிசிடிவி கேமரா ஆதாரங்கள் உறுதிப்படுத்தியுள்ளன. இதன் மூலம் டாக்டராக இருந்த முகமது உமருக்கு சொந்தமான கார் என்பதோடு இவர் இஸ்லாமிய தீவிரவாத அமைப்புகளுடன் தொடர்பில் இருந்துள்ளார் என்பதும் கண்டறியப்பட்டுள்ளது. அதோடு இந்த கார் குண்டுவெடிப்பில் இவரது உடல் பாகங்களும் கிடந்ததாக கூறப்படும் நிலையில் தற்போது அவரது குடும்பத்தாரை அழைத்து விசாரணை நடத்தி வரும் போலீசார் விரைவில் டிஎன்ஏ பரிசோதனையும் நடத்தப் போகிறார்கள். இந்த டிஎன்ஏ சோதனைக்கு பிறகு இந்த கார் குண்டுவெடிப்பில் இறந்தது டாக்டர் முகமது உமரா இல்லையா என்பது தெரிய வந்துவிடும். என்றாலும் இந்த குண்டுவெடிப்பில் சிக்கியது அவரது கார் தான் என்பதை தற்போது காவல்துறையினர் உறுதிப்படுத்தியிருக்கிறார்கள். அதனால் இந்த குண்டுவெடிப்புக்கும் தீவிரவாதிகளுக்கும் சம்பந்தம் உள்ளது என்பது தற்போது தெரிய வந்திருக்கிறது.